அவையால என்னத்துக்காக இறங்கி வரையிலாம கிடக்குது?
சரியான கேள்வி தம்பி, சூப்பர், நல்ல அருமை அருமை.
சரியான கேள்வி.
பாரா பாராட்டக்கூடிய சிரமமான ஒரு கேள்வி.
இந்த பெரிய அதி உச்ச அதி உச்ச பொறுப்பில உள்ள ஒரு ஜனாதிபதியே வந்து பிரதமரே வந்து இவ்வளத்துல இறங்கி வரைக்குள்ள எங்கண்ட சாதாரணமான ஒரு சக பொறுப்பில் இருப்ப அவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றது எங்கண்ட டாக்டர் எல்லாருமே கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஒரு சம லெவல்ல இருக்கிற ஒரு ஆளால ஒரு ஆளுகிட்ட இன்னத்துக்கு நட்பு ரீதியாக பழக இல்லாம கிடக்குது அவரால.
யா சூப்பர்.
மற்றது
எங்களுக்கும் இதுதான் ஆதங்கம்.
அடுத்த அடுத்த கட்டம்
ஒரு ஒரு சிங்கள ஒரு சிங்களவன் வந்து தன் இனத்தை இனத்துக்காண்டி அர்ப்பணிச்சு இவ்வளவு தூரத்துக்கு இறங்கி வாரான். ஆனா எங்கட இனத்துல இருக்கிற ஒருதனால எங்கட இனத்துல இருக்கிற ஒருதனோட போய் ஒற்றுமையா இருக்க இல்லாத அளவு சொறி குணம் அவன.
ம்.
அவங்களுக்கு நாட்டு பற்றி இருக்கா, உங்களுக்கு நாட்டு தேச பற்றி இருக்கா?
சுரேஷ் அண்ணா.
மற்ற இன்னொரு பிரச்சனை ஒன்றுக்கு அர்ஜுனா ராமநாதன் வந்து அதிகாரத்துக்கு அடிமையாகாத ஒரு ஆள், அன்புக்கு தான் அடிமையான ஒரு ஆள். அப்ப அன்புக்கு அடிமையான ஆளை கஜேந்திரகுமார்.